சாம்சன் இடத்தை தட்டி பறிக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ் இளம் வீரர். இந்திய அணியில் மெகா ட்விஸ்ட். இந்திய அணியில் sanjusamson இடத்தை ராஜஸ்தான் ராயல்ஸ் இளம் வீரர் தட்டி பறித்துவிட்டார். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியைச் சேர்ந்த 23 வயது இளம் வீரர் ஒருவர் சஞ்சு சாம்சனின் இடத்தை தட்டி பறித்துவிட்டார். கடந்த டிசம்பர் 21ஆம் தேதி நடைபெற்ற தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான ஒருநாள் போட்டியில் sanjusamson அதிரடியாக சதம் விளாசினார். இதனால் அவருக்கு இனி ரெகுலராக இடம் கிடைக்கும் என கருதப்பட்டது. ஆனால் அதன் பிறகு தற்போது நடைபெறும் இலங்கைக்கு எதிரான ஒருநாள் தொடரில் சஞ்சு சாம்சனின் பெயர் இடம்பெறவில்லை. rishabhpant மீண்டும் cricket விளையாட ஆரம்பித்து விட்டதால் பந்த் மற்றும் KL ராகுல் ஆகியோருக்கு அணியில் இடம் வழங்கப்பட்டுள்ளது. இந்திய T20 அணியில் சஞ்சு சாம்சனுக்கு இடம் கிடைத்துள்ளது. இந்த ஃபார்மேட்டில் rishabhpant மற்றும் sanjusamson ஆகியோர் மெயின் விக்கெட் கீப்பர்களாக இருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்திய அணியின் 3 விதமான cricket இலும் மெயின் பேக்கப் விக்கெட் கீப்பராக ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக விளையாடி வரும் 23 வயது வீரர் dhruvjurel ஐ தேர்வு செய்துள்ளனர். இனி வரும் போட்டிகளில் KL ராகுல், sanjusamson, rishabhpant போன்றவர்களில் யாராவது காயம் காரணமாக அவதிப்பட்டால் அந்த இடம் இனி துருவ் ஜூரலுக்குத்தான் வழங்கப்படும். இந்த ஆண்டு துவக்கத்தில் இங்கிலாந்துக்கு எதிரான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் சேர்க்கப்பட்ட dhruvjurel அதில் சிறப்பாக செயல்பட்டதால் சமீபத்தில் ஜிம்பாப்வேக்கு எதிரான T20 தொடரிலும் சேர்க்கப்பட்டார். முதல் போட்டியில் 6 ரன்களை மட்டுமே சேர்த்த அவருக்கு அடுத்து வாய்ப்பே வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் நேற்று நடைபெற்ற BCCI மீட்டிங்கில் இந்திய அணியின் பேக்கப் விக்கெட் கீப்பராக துருவ் ஜூரலை சேர்த்து ஜிதேஷ் சர்மாவை ஓரங்கட்டியுள்ளனர். மேலும் ஒரு நாள் டெஸ்டுகளில் துருவ் ஜூரலுக்கு அடுத்துதான் சாம்சனை பரிசீலனை செய்யவும் முடிவெடுத்துள்ளார்களா? இந்திய இலங்கை இடையிலான T20 தொடர் ஜூலை 27, 28, 30 ஆகிய தேதிகளிலும், ஒருநாள் தொடரானது ஆகஸ்ட் 2, 4, 7 ஆகிய தேதிகளிலும் நடைபெறும். T20 போட்டிகள் இரவு 7 மணிக்கும் ஒருநாள் போட்டிகள் பகல் 2:30 மணிக்கும் துவங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.